உலர்ந்த திராட்சையை தினமும் சாப்பிட்டால் உங்கள் உடலில் என்ன மாற்றம் ஏற்படும் தெரியுமா? இது பல நன்மைகளை தரும். வாங்க தெரிந்து கொள்ளலாம். முதலில், இரும்பு சத்து நிறைந்திருக்கும் என்பதால் இரத்தசோகை பிரச்சினையை தடுக்கிறது மற்றும் சக்தியை அதிகரிக்கிறது. சோர்வாக உணர்பவர்களுக்கு இது ஒரு நல்ல எரிசக்தி ஊட்டம். இரண்டாவது, நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமானத்தை மேம்படுத்தும், குடல் இயக்கத்தை சரியாக வைத்திருக்க உதவும். சிறந்த விளைவு பெற இதை இரவில் ஊற வைத்து காலை சாப்பிடுங்கள். மூன்றாவது, இதய ஆரோக்கியத்திற்கு ஆதரவு. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய்களின் ஆபத்தினை தடுக்கும். மேலும் உங்கள் தோற்றத்தை இளமையாக வைத்திருக்க உதவும். ஆக்சிஜனேற்றிகள் அதிகமாக இருப்பதால் தோலில் ஏற்படும் உருளை மற்றும் மடிவு போன்ற பிரச்சனைகளை குறைத்து ஒளிரும் தோற்றத்தை வழங்கும். அப்படியானால்